Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை காண இருக்கிறோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் நாள் குரோதி தமிழ் வருடம் பிறக்குதுங்க. இந்த குரோதி தமிழ் வருடம் பிறக்கும் பொழுது அரசு யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் மற்றும் பங்க ராஜயோகத்தோடும் பிறக்கிறது. விருச்சிக ராசிக்காரனாகிய உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மூன்று ஆதிபத்தியத்திற்கு அதிபதியாக வருவதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு முன்னேற்றமே ஏற்படுங்க. அதாவது உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ராஜாவாக, சஸ்யாதிபதியாக, நேரசாதிபதியாக ஆதிபத்தியம் பெற்றிருப்பதால் எதிலும் முன்னேற்றம் உண்டு. மேலும் பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் கடந்த காலத்தில் அடிப்படை தேவைக்கு கூட அல்லல் பட்ட நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் துள்ளலுடன் ஆடம்பர வாழ்க்கைக்கு வாழ வழி பிறக்குங்க. இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் தான தர்மம் போன்ற செயல்களில் ஈடுபடுவீங்க. உங்க குடும்பத்தில் சுபிக்ஷம் பிறக்குங்க. அதனால் சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நிகழ நிகழுங்க. சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நிகழ்வதால் சுப செலவுகளும் அதிகமாகவே ஏற்படுங்க. மீன ராசியில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருப்பது இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் அடுத்தடுத்து வந்து சேருங்க. மேலும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருப்பதால் நீச்சபங்க ராஜ யோகத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீர்கள்ங்க. இதனால் விலை உயர்ந்த கார், பைக் மற்றும் செல்போன் போன்றவை வாங்கி அதனால் சந்தோஷம் உங்கள் வாழ்வில் ஏற்படுங்க. இந்த வருடத்தில் வாலிப வயதில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறுங்க. தாங்கள் எதிர்பார்த்த வரன் இந்த வருடத்தில் கண்டிப்பாக அமைந்து மிக விரைவாகவே உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு கவலையை விட்டுவிடுங்கள். சொந்தமாக தொழில் செய்து வரும் விருச்சிகராசி அன்பர்கள் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல லாபம் கிடைத்து அந்த நஷ்டத்தை ஈடு செய்யும் வகையில் இந்த ஆண்டு இருக்கிறதுங்க. அரசு வழியில் நல்ல யோகம் உங்களுக்கு உண்டு. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உங்களை வந்து சேருங்க. ஒரு சிலர் அரசு வேலைக்கு பணிக்கு தேர்வு எழுதி காத்து கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ஆண்டு அரசு பணி கிடைக்கும் வாய்ப்பு உருவாகிறதுங்க. உங்கள் குடும்பத்தில் அவ்வப்போது சில சில சண்டைகள் வந்து செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி இன்றி நீங்கள் கஷ்டப்பட்டு வந்தீங்க. அந்த நிலைமையும் இப்பொழுது மாறுகிறதுங்க.
அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் மனக்குழப்பம் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுங்க. மனக்குழப்பம் ஏற்படுவதால் எந்த முடிவையும் சரியாக எடுக்க முடியாமல் தவிப்பீர்கள். இதை செய்யலாமா அதை செய்யலாமா போன்று உங்கள் மனதை குழப்பிக்கொண்டே இருப்பீர்கள். அதனால் மன அழுத்தம் உண்டாகும். டிப்ரெஷனில் நீங்கள் ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதையெல்லாம் விட்டுட்டு அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதும் விநாயகனை வழிபடுவதும் உங்களுக்கு மிக மிக நல்ல பரிகாரமாக அமைகிறதுங்க. பொதுவாகவே பயணங்கள் சந்தோஷத்தை தருங்க. அதுவும் சுற்றுலா பயணம் என்றால் சொல்லவா வேணும். இந்த வருடம் உங்களுக்கு சுற்றுலா செல்வதற்குண்டான அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துடன் ஒரு பெரிய சுற்றுலா நீங்கள் சென்று வருவீங்க. அதற்கான ஒரு கணிசமான தொகையையும் நீங்கள் செலவு செய்வீங்க. இந்த செலவானது உங்களுக்கு விரைய செலவில் வராதுங்க. இது ஒரு சுப செலவில் தாங்க உங்களுக்கு வரும். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இந்த சுப செலவானது செய்யும் போது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குங்க, நிம்மதி பெறுங்க, குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்குங்க. ஆகையால் இந்த செலவானது சுப செலவிலே நான் சொல்லுவேங்க. மேலும் ஒரு சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு போகும் யோகமும் உண்டுங்க. ஒரு சிலர் வெளிநாட்டிலே இருந்து வேலை பார்த்து வந்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கே விசா ப்ராப்ளம்னால கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனை இப்பொழுது முற்றிலுமாக நீங்கும் நீங்குங்க. யூஎஸ்ல வசிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கிரீன் கார்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் இங்கு தமிழ்நாட்டில் வேலை செய்யும் கணிப்பொறி துறையில் வேலை செய்யும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆன்சைட் செல்லும் யோகம் இந்த வருடம் கண்டிப்பாக இருக்கிறதுங்க. அதனால் ஒரு சிலர் கனடா, ஜெர்மனி மற்றும் யுஎஸ்ஏ போன்ற நாடுகளுக்கு ஆன்சைட் செல்வார்கள்ங்க. கல்வி சேவையில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்கள், குறிப்பாக ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் போன்றவர்களுக்கு இந்த ஆண்டு ஆன்லைனில் பாடம் கற்பிப்பதன் மூலமாக நல்ல வருமானம் அவர்களுக்கு கிடைக்குங்க. மேலும் ஒரு சிலர் ஆலோ மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதன் மூலமாக வருவாய் ஈட்டி அதன் மூலம் அவருடைய வருமான நிலையை உயர்த்தி கொள்வாருங்க. நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் சனி பகவான் சேர்க்கை இருப்பதால் உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படுவதற்குண்டான அறிகுறிகள் இருக்குங்க. ஆகையால் தங்களுடைய உடலை முழு பரிசோதனை செய்து அதற்குண்டான மருத்துவ செலவினை கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். யார் யாருக்கெல்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இல்லையோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக இந்த வருடம் ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் பர்சனல் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுப்பதை விட உங்கள் குடும்பத்திற்கே மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொண்டால் அது மிக மிக உங்களுக்கு உதவியாக இருக்குங்க பிற்காலத்தில். உணவு பழக்க வழக்கத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கவனம் தேவைங்க. வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு தான் அடிக்கடி ஏற்படுங்க. ஆகையால் இந்த கோடை காலத்தில் குளிர்ச்சி தரக்கூடிய உணவான தயிர், மோர், பால் போன்ற பொருட்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அசைவ உணவுகளை குறைந்தபட்சம் தவிர்த்து கொள்ளுங்கள்.
முக்கணமும் எக்கணமும் நற்கணமாக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்க இது. ஆகையால் புதியவர்கள் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீர்கள். புதியவர்களை நம்பி எந்த ஒரு கடன் கொடுக்கல் வாங்கல்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். புதிய நண்பர்களை நம்பி புதிய தொழில்களை ஆரம்பிப்பாதீர்கள். அவ்வாறு நீங்கள் புதிய தொழிலை ஆரம்பித்தால் கண்டிப்பாக நஷ்டமடையத்தான் நேரிடும். ஆகையால் நீங்கள் மிக தொழில் புதிய தொழில் தொடங்கும் போது மிக கவனமுடன் செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. திரைத்து திரைத்துறையில் வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு இந்த வருடம் அவர்கள் எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு திரைத்துறையில் உங்கள் கால் பதியட்டுங்க. மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடத்தில் பல டெக்னாலஜி படிப்புகளை படித்து புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பீர்கள். விருச்சிக ராசி மாணவர்களுக்கு அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளதுங்க. மேலும் கடந்த காலத்தில் இருந்த அரியர்ஸ் எக்ஸாம் எல்லாம் இந்த வருடம் கிளியர் பண்ணி அவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகி தனியார் துறையில் நல்ல ஒரு உத்தியோகத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பும் இந்த வருடத்தில் இருக்குதுங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பழனிமலை முருகன் மற்றும் மருதமலை முருகனுக்கு சென்று அங்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்லது அளிக்குங்க. இவ்வளோ மணி நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்களுடைய Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இனி வரும் காலங்களில் நிறைய ஜோதிட பதிவுகளும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் அதிகமாக இந்த சேனலில் வரவிருப்பதால் நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.